வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் ஒரு சூப்பரான இடத்தோட ஒரு ரெண்டு பெட்ரூமில் சூப்பராக கட்ட வீடு தான் பார்க்க போகிறீங்க.
ஆ சரிங்கம்மா.
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, விலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் வீடுகளும் ஃப்ளாட்டும் அடுத்தடுத்து நிறையா புது வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் நம்ம வீடு காமிச்சு உங்களுக்காகவே கம்மியான வட்டியில் நூறு சதவீதம் வரைக்கும் லோன் வாங்கி தர நம்ம ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல கரெக்டாக டிமார்ட்லேருந்து அஞ்சு நிமிஷத்தில் நம்ம நடந்து இந்த வீட்டுக்கு வந்துடலாம். பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே இந்த வீடு தெரியும். மொத்தம் ஆயிரத்தி அறநூறு சதுரடி இடத்துல building வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கிழக்கு பார்த்த திசையில் நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி ஃபுல்லாகவே இந்த வீட்டுக்கு சேர்ந்த மாதிரி நல்லா பெரிய ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஒரு ஹாலு. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஈசானி மூலையில் ஒரு தனியாக ஒரு பூஜை ரூம் கொடுத்துட்றாங்க. இந்த வீடு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. இது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசி வாங்கித்தர நம்ம ரெடியாக இருக்கோம். தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சு. பெயிண்டிங் வேலை மட்டும்தான் போயிட்டுருக்கு. சின்ன சின்ன டச்சப் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, கிச்சனும் டைனிங்கும் வந்து பெரிய ஸ்பேஸாக பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு கிச்சனும் டைனிங் வந்துடும். ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு, ஒன்று கெஸ்ட் பெட்ரூமு. டைல்ஸ்லாம் சூப்பராக ஒட்டியிருப்பாங்க. அட்டகாசமான வீடு. வீடு முழுக்க முழுக்க ஒரு சொந்த இடம் வாங்கி கட்டினா நம்ம எப்படி கட்டுவோமோ அந்த அளவுக்கு இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. எல்லா மெட்டீரியல்ஸுமே பிராண்டடாக யூஸ் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். திண்டுக்கல்ல டிமார்ட்லேருந்து கரெக்டாக நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் தான் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு. ரொம்ப மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக சூப்பரான வீடு. நீங்கள் வந்து வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நீங்கள் அசந்து போய் வீடு வந்து கண்டிப்பாக வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா, அதுவும் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஸ்பேஸ் உள்ள வீடு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால் நீங்கள் மறக்காமல் வந்து பாருங்கள். கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க, டிவி ஷோகேஸ் வச்சுருப்பாங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வீட்டுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் வந்து தனி ரூமாக ஈசானி மூலையில் சூப்பராக நல்ல ஒரு கிழக்கு பார்த்து வீட்டுக்கு ஈசானி மூலையில் நல்லா அருமையாக அமைச்சு கொடுத்துருப்பாங்க. அட்டகாசமான வீடு. கிச்சன்லாம் நல்லா ஸ்பேசிஸாக இருக்கும். கிச்சனும் டைனிங்கும் ஒரு பதினாறு பதினாறு ஹாலில் நல்ல ஒரு அருமையாக கட்டியிருக்காங்க. ஸ்பேஸ் விட்டு. அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் இந்த வீட்டை வந்து பாருங்கள். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜு, பிரசித்தி ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நீங்கள் மறக்காமல் வந்து பாருங்கள். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம உங்களுக்காகவே நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாக புது புது வீடியோ நம்ம அடுத்தடுத்து நிறைய நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அடுத்து வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடுகள் நம்ம நிறையா போட போகிறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு எந்த ஏரியாவில் வீடு கேட்டாலும் நாங்கள் வாங்கித்தர, உங்களுக்காக வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். பட்ஜெட்டும் பார்த்திங்கன்னா கம்மியான பட்ஜெட்டு. லோன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேஷ்னலைஸ்டு பேங்க்லேயும் சரி, இல்லை நீங்கள் என்ன கஷ்டம், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு நம்ம லோன் மூலிமா வாங்கித்தர ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.